Welcome to AJ kitchen. இப்போ நம்ம பச்சை பாசி பயிரை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிட்டோம். இதை இப்போ தண்ணி ஊற்றி சிறிதளவு உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். போட்டாச்சு.
தண்ணி எவ்வளோ?
தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிறங்க. அதோட கொஞ்சம் உப்பு சிறிதளவு சேர்த்துக்கிறணும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம், எப்படி வெந்திருக்கா என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ விசில் எடுப்போம். எடுத்துட்டு வெந்திருக்கா என்னன்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கையில் எடுத்து லைட்டாக நான் அமுக்கி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்ப்போம். Welcome to AJ kitchen. இப்போ நம்ம இனிப்பான பாசிப்பயிறு தேங்காய் பூ நாட்டு சக்கரை கலந்து குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கலாம் பார்க்குறோம். இப்போ அவிச்சு நம்ம பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டோம். இதில் என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பூ அதில் நம்ம ஆட் பண்ணுறோம். தேங்காய் பூ போட்ட பிறகு அதில் நாட்டு சர்க்கரையை கலக்கிறோம். இதை மிக்ஸ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான உணவு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்ல ஹெல்த்தியான உணவு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.